கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே மடப்பட்டு கிராமத்தில் பெட்ரோல் பங்கில் தங்களது பைக்கில் பெட்ரோல் நிரப்பிய இருவர் பங்க் ஊழியர் தோளில் மாட்டியிருந்த பணப்பையை பறித்துச் சென்ற சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. பங்க் நிர்வாகம் கொடுத்த புகாரின் அடிப்படையில் விக்னேஸ்வரன் என்ற இளைஞரும் பதினேழு வயது சிறுவனும் கைது செய்யப்பட்டனர். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.